இது ஒரு braingame. உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? வாங்க பார்க்கலாம். இந்த இரண்டு சிறுவர்களில் செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கும் சிறுவன் யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் டென் செகண்ட். நீங்கள் ஆப்ஷன் பியை சூஸ் பண்ணியிருந்தால் அதுதான் கரெக்ட் ஆன்சர். இந்த மூன்று சிறுவர்களில் ஒருவன் மட்டும் மனிதன் கிடையாது, கடல் மனிதன். அது யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் டென் செகண்ட். நீங்கள் ஆப்ஷன் ஏவை சூஸ் பண்ணியிருந்தால் அதுதான் கரெக்ட் ஆன்சர். இந்த இரண்டு பெண்களில் கொலை செய்யக்கூடிய மிகவும் ஆபத்தான பெண் யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் டென் செகண்ட். நீங்கள் ஆப்ஷன் பியை சூஸ் பண்ணியிருந்தால் அதுதான் கரெக்ட் ஆன்சர். இந்த இரண்டு சலூன்காரர்களில் ஒருவன் தவறான செயலை செய்கிறான். அவன் யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் டென் செகண்ட். நீங்கள் ஆப்ஷன் ஏவை சூஸ் பண்ணியிருந்தால் அதுதான் கரெக்ட் ஆன்சர். இந்த இரண்டு படகில் எந்த படகு சீக்கிரமாய் மூழ்கும்? உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கான டைம் டென் செகண்ட். ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான அறிவு சார்ந்த வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.